ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். பரியாசக்காரனை அடி, அப்பொழுது பேதை எச்சரிக்கப்படுவான். புத்திமானை கடிந்து கொள், அவன் அறிவுள்ளவனாவான். நீதிமொழிகள் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான காரியங்களை கற்றுத்தருகிறது. நீதிமொழிகளில் உள்ள ஒவ்வொரு வசனமும் நம்முடைய வாழ்க்கையிலே அது அநேக நன்மைகளை நமக்கு கொண்டு வருகிற வசனங்கள். அதை நாம் புரிந்து கொள்ளும். ஒவ்வொரு வசனமாக நாம் வாசித்து அதனுடைய பொருளை உணர்ந்து கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியையும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு நிம்மதியையும் கொண்டு வரக்கூடிய ஒரு புத்தகம்தான் நீதிமொழிகள். எனவே இந்த நீதிமொழிகளிலே பரியாசக்காரனை அடி, அப்பொழுது பேதை எச்சரிக்கப்படுவான். பொதுவாக யார் பரியாசம் பண்ணுவான் என்று சொன்னால் திமிர் பிடித்தவன், அதாவது யார் பேச்சையும் கேட்கக்கூடாது என்கின்ற மனநிலை உள்ளவன் தான் மற்றவர்களை பரியாசம் பண்ணுவான். இவனை எத்தனை முறை அடித்தாலும் அவன் திருந்த மாட்டான். ஆனால் அடி என்று சொல்லப்படுகிறது. இப்போ ஒருத்தன் பரியாசம் பண்ணுறான், கேலி பண்ணுறான், மற்றவங்களை கேலியாக பேசுகிறான். இவனை வந்து எத்தனை முறை நம்ம அடித்தாலும் திருந்த மாட்டான். ஆனால் இங்கே அடின்னு ஏன் சொல்லப்படுதுன்னு சொன்னால், அவனை அடிக்கும்போது, அவனை திருத்த முயற்சிப்பதற்கு அவனை அடிக்கும்போது இதை இன்னொருவன் பார்க்கிறான். ஏன்னு சொன்னால் பேதையானவன், ஒரு எளியவன் பார்க்கிறான். பார்க்கும்போது அவனுக்கு என்ன செய்யப்படுகிறது? ஒரு பயம் வருகிறது. நாமும் கேலி பண்ணினால் நமக்கும் அடி விழும். எனவே நம்ம என்ன செய்யக்கூடாது? கேலி பண்ணக்கூடாது என்கின்ற ஒரு எண்ணம் உருவாகும். பொதுவாக நீங்கள் வெளிநாடுகளிலே தண்டனைகள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் பொது வழியிலே அவர்களை தண்டிப்பார்கள். எதற்காக என்று சொன்னால் அதை பார்க்கிறவர்கள் அந்த தவறை செய்யக்கூடாது என்பதற்காக தூக்கிலிடுவதோ சாட்டையினால் அடிப்பதோ பொது வழியிலே செய்வார்கள். எனவே இஸ்ரவேலிலே அது நடந்தது இல்லையா? கல்லெறிந்தார்கள், பொது வழியிலே விட்டு கல்லெறிந்தார்கள், சாட்டையால் அடித்தார்கள். இதெல்லாம் எதற்காக என்று சொன்னால் பார்க்கிறவர்கள் என்ன செய்ய வேண்டும்? தவறு செய்யக்கூடாது, அவர்கள் திருந்த வேண்டும் என்பதற்காகத்தான். எனவே இங்கே இரண்டு காரியங்கள் சொல்லப்படுகிறது திருத்துவதற்கு. ஒன்று, அடிக்க சொல்லப்படுகிறது. யாரை? பரியாசம் பண்ணுகிறவனை. அடுத்து புத்திமானை கடிந்து கொள்ளுங்கள், ஏனென்றால் அவன் கற்றுக்கொள்ளுவான். புத்திமானை கடிந்து கொள்ளுங்கள் இல்லையா? இன்னைக்கு கற்றுக்கொள்ளுகிற கொள்ள விரும்புகிற நபர் அந்த கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள்வார்கள். இதை அங்கே சொல்லுது. எனவே கடிந்து கொள்ளுதல் என்பது எதிர்க்க வேண்டியது. இப்போ உங்களை யாராவது உங்களுக்கு ஒரு புத்திமதி சொல்கிறாங்க அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு நிறைய பேருக்கு அறிவுரையை கேட்பது என்பது கடினமான ஒரு காரியம். அறிவுரை யார் வேணாலும் வழங்கலாம், ஆனால் அதை கேட்பது என்பது கடினமான ஒரு காரியமாக இருக்கிறது. ஆனால் அதை கேட்டு நம்மை சரிபடுத்தி கொள்வோம் என்று சொன்னால் அது வாழ்க்கையை பிரகாசிக்க பண்ணும். எனவே அருமையானவர்களே, இந்த வசனம் கற்றுத்தருகிற காரியம் என்ன என்று சொன்னால், ஒருவரை திருத்துவதின் முக்கியத்துவத்தை இது உணர்த்துகிறது. ஒருத்தரை ஒருத்தரை திருத்த முயற்சிக்கும் போது அதனுடைய விளைவு என்ன என்று சொன்னால், ஒரு எளியவன் என்ன செய்கிறான்? தவறு செய்வதிலிருந்து அவன் விலகுகிறான். ஒரு ஞானி என்ன செய்கிறான்? அவன் மேலும் கற்றுக்கொள்ளுகிறான். எனவே அருமையானவர்களே, உங்களிடத்தில் யாராவது ஒருவர் ஒரு அறிவுரையோ இல்லை என்று சொன்னால் உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியங்கள் கற்றுக் கொடுக்கும்போது அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் உங்களுக்கு வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். எனவே நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். அநேக காரியங்களை ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொண்டே இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.